அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. இன்றைக்கி ஒரு GO. So வழக்கம் போல் நம்ம ஒரு வருடமாக இந்த GO GO ஜிஓன்னு GO தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எக்ஸாம் எப்போ சார் சொல்லப்போனால் ஒன் இயர்னு சொல்ல முடியாது, 2023லேருந்தே ஒரே GO வண்ணமாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த GO வந்து என்ன சொல்லுது, எக்ஸாம் டேட்டு எப்போ சார், இது GO உண்மைதானா அப்படின்னு நிறைய ஃபோன் கால் மெசேஜ். ஓகேவா? ஸோ இந்த GO பொறுத்தவரையில் உண்மைதான். இந்த GO என்ன சொல்லுது, இந்த GO மூலியமாக நமக்கு எப்போ SI தேர்வு நடத்த போகுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சப் இன்ஸ்பெக்டருக்கு கடைசி அப்டேட்டுங்க. இனிமேல் அப்டேட்னு வந்தால் ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்தால் தான் நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தால் சேம் சிலபஸ் அப்படின்னா, அதாவது டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் ஓப்பன் கோட்டாக்கும் சேம் சிலபஸ்னால் ஒரு 60 நாள் டைம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். வேறு வேறு சிலபஸ் அப்படின்னா ஒரு மாதத்தில் தேர்வு அப்படின்றத நான் திட்டவட்டமாக கடைசியாக போட்ட வீடியோலேயே சொல்லிட்டேன். ஸோ இப்போ இந்த GO என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு both department and open quota ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா காமன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவாகட்டும் நம்ம ஓப்பன் கோட்டாகட்டும் மொத்தத்துக்கு காமன் எக்ஸாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அப்போ ஒரே தேர்வு தான். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ண அனைத்து கேண்டிடேட்டுக்கும் ஒரே தேர்வு தான். ஸோ இப்போ அப்ளை பண்ண திரும்ப வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்ளை பண்ண அனைவருமே ஓப்பன் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா பரிசீலனை பண்ணி எல்லாத்துக்குமே ஒரே தேர்வாக என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா வச்சிருவாங்க. சார் அப்போ நாங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் அப்ளை பண்ணியிருக்கோம் சார், நாங்கள் திரும்ப ஓப்பன் கோட்டாவுக்கு மாத்திரமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. ஏன்னா இப்போதைக்கு தேர்வு தான் ஒரே தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அனைவருக்கும் ஒரே தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. பட் தேர்வு முடிந்து ஃபிசிக்கல் மற்ற அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் எப்படி அப்படின்றத இன்னும் எதுவுமே சொல்லலை. அது எல்லாமே நமக்கு நம்முடைய வெப்சைட் TNUSRB அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் அறிவித்தால் மட்டுமே நம்ம நம்ப வேணும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாமினேஷன் காமன் எக்ஸாமினேஷன் ரெண்டு பேத்துக்குமே பொதுவான ஒரு எக்ஸாமினேஷன் அப்படின்றது தான் ஃபுல்லாகவே நான் ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டேன். ஓகேவா? வேறு எதுவும் ஒரு விஷயம் இல்லை. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயமாக இங்க பாருங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு காமன் எக்ஸாமினேஷன் பார் 100% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. But open quota 80% of total வேகன்சிக்கு தான் இந்த ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்றது மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த கீழே கொடுத்துருக்க இந்த இது வந்து இந்த 80% ஆஃப் அந்த ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த ஃபிசிக்கல் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம். ஓகேவா? ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது 2026 செப்டம்பர் வரைக்கும் தான் இந்த 35 வயது, 32 வயது, 30 வயது அப்படின்ற அந்த கொரோனா ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து ஒரு அறிவிப்பு வரப்போதான் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஏற்கனவே நிறைய ஸ்டேஷனை தரம் உயர்த்தியிருக்காங்க. அதனால இன்னொரு அறிவிப்பு சப் இன்ஸ்பெக்டருக்கு வரப்போகுது. இதுக்கே இன்னும் விட தெரியல, ஆல்ரெடி எழுதினவங்களுக்கும் விட தெரியல. ஸோ இந்த அறிவிப்பு வந்து இந்த செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதிக்குள் வந்தால், அடுத்த வருடம் 12ஆம் தேதிக்குள், செப்டம்பர் 12ஆம் தேதிக்குள் வந்தால் இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பழையபடி நமக்கு ரிலாக்ஸேஷன் வந்து என்ன ஆயிரும், 28, 30, 33 இதுதான் பின்பற்றப்படும். ஓகேவா? சரி, இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 80% டோட்டல் வேக்கன்சி அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த ஃபிசிக்கல் எல்லாமே, இந்த எக்ஸாம் வந்து காமன். ஓகேவா? எல்லாருக்குமே காமன். ஸோ ஃபிசிக்கல் வந்து வைப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அதை வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு ஃபிசிக்கல் உண்டா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போதைக்கு தேர்வு ஒரே நடைமுறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இது எல்லாமே தெரியும். 100 மார்க் அப்படின்றது தமிழ் எலிஜிபிலிட்டி 40 கம்பல்சரி எடுக்கணும், இது 70, இது 40. ஸோ இதெல்லாமே கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ மொத்தம் 70 மார்க்கு. ஸோ 40 + 30 70 மார்க் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே காமன். ஓகேவா? ஸோ இதுபடி தேர்வானது எப்போ நடக்கலாம், இதெல்லாமே நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். மினிமம் ஹைட் எவ்வளவு, லாங் ஜம்ப் எவ்வளோ தாண்டணும், ரோப் எவ்வளோ ஏறணும், இந்த விஷயங்களை தான் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மென்ஷன் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ தேர்வு எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் ஓப்பன் கோட்டாக்கும் ஒரே தேர்வுனா 2 மாதம் கண்டிப்பாக டைம் கொடுப்பாங்க. இல்லை ரெண்டு பேத்துக்கும் தனித்தனி அப்படின்னா ஒரே மாதத்தில் தேர்வு வச்சுருவாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, 2 நபர்களுக்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டா ஓப்பன் கோட்டா 2 பேருக்குமே ஒரே தேர்வு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக உறுதியாக 2 மாதம் தேர்வு இருக்கும். அதை வச்சு தான் எல்லாருமே நவம்பர் எக்ஸாம் நவம்பர் எக்ஸாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஆகஸ்ட், கண்டிப்பாக செப்டம்பர் அக்டோபர் 2 மாதம் தேர்வு இருக்காது. ஸோ நவம்பர் அல்லது டிசம்பர் இந்த மாதிரி தான். அதாவது அக்டோபர் வரைக்கும் தேர்வு இருக்காது. அக்டோபருக்கு அப்புறம் தான் எஸ்ஐக்கான தேர்வுகள் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் ஷுவராக நம்பலாம். ஸோ இந்த தேர்வுக்கு நமக்கு குறைந்தபட்சம் ஒரு 60-70 நாட்கள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. நவம்பரில் தேர்வு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒரு 50 டேஸ் சேலஞ்சு கோர்ஸ் அப்படின்னு போட்டு பிரமாதமாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எல்லாமே முடிச்சிட்டோம். அந்த 50 டேஸ் சேலஞ்சு கோர்ஸை முடிச்சிட்டோம். ஓகேவா? நம்ம தேர்வு ஸ்டார்ட் பண்ணி அந்த 50 டேஸ் சேலஞ்சு கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணி 50 நாள் முடிஞ்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையுமே என்ன செஞ்சாச்சு, கொடுத்தாச்சு. நீங்கள் அந்த கிளாஸஸ் மறுபடியும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பே பண்ணி அந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த கிளாஸ் எடுத்த ரெக்கார்டட் வீடியோஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. நீங்கள் அதை அந்த ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த 60 நாளில் திட்டமிட்டபடி நீங்கள் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சிலபஸை முடிச்சிடலாம். ஓகே, இப்போ நம்மளுடைய மாணவர்கள் நம்மகிட்ட எஸ்ஐக்கு டெஸ்ட் பேஜோ அப்படி இல்லைன்னா கோர்ஸோ ஆன்லைன் கோர்ஸோ ஆஃப்லைன் கோர்ஸோ ஜாயின் பண்ணியிருந்த மாணவர்கள் வந்து நீங்கள் இந்த 60 நாள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பயிற்சி புத்தகம் ஒரு 11 புத்தகம் நம்ம சப் இன்ஸ்பெக்டருக்கு போட்டிருக்கோம். அந்த புத்தகத்தை நீங்கள் ஆல்மோஸ்ட் தரவாக படிச்சிருப்பீங்க. இன்னொரு முறை என்ன செய்யுங்க அப்படின்னா அந்த 2 மாத காலத்தில் திரும்ப ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடுங்க. ப்ளஸ் நம்ம ஒரு 135 கிளாஸ் 50 டேஸ் சேலஞ்ச் கோர்ஸ்னு சொல்லி கொடுத்தோம். அதற்காக பிரத்யேகமாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தமிழ், சயின்ஸு, சோசியல் இந்த மூன்றுக்கும் முக்கிய சில குறிப்புகள் அடங்கிய பிடிஎஃப் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். அந்த கோர்ஸில் உள்ளவங்களுக்கு அந்த குறிப்புகளை என்ன செய்யுங்க அப்படின்னா திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கான டெஸ்ட்டு போய்கிட்டு இருக்கு, அந்த டெஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் இந்த 2 மாதம் பண்ணுங்கள். மேற்படி நீங்கள் எதையுமே செய்ய வேண்டாம். நம்மளுடைய 11 புத்தகத்தை க்ளீனாக படிங்க. நம்மளுடைய பிடிஎஃப், இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பிடிஎஃப்பை படிங்க, டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றி அப்படின்றது சாலிடாக 100% அப்படின்றது இருக்கும். இது நம்ம ஆணித்தரமாக அடித்து சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ணுறதை மட்டும் இந்த டூ மந்த்துக்கு என்ன செய்யாங்க அப்படின்னா விட்டுறாதீங்க. எவ்வளவோ எட்டி வந்துட்டோம். தேர்வுக்கான ஒரு ஃபினிஷிங் மாதிரி கடைசி ஒரு GO மாதிரி நமக்கு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. இன்னும் TNUSRB வெப்சைட்டில் அப்டேட் பண்ண வேண்டியதுதான் வேலை. நமக்கு ஆல்மோஸ்ட் எக்ஸாம் அப்படின்றது நவம்பர் டிசம்பர் இந்த இதுக்குள்ளே கன்ஃபார்மாக முடிச்சு விட்ருவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ PC க்கான நோட்டிஃபிகேஷனும் நமக்கு வரப்போகுது. 2023 அந்த SI case வந்து சீக்கிரத்தில் அதுக்கான ரிசல்ட் போடுறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நமக்கு அது சம்மந்தமாக முழு தகவல் நமக்கு முழுசாக அதிகாரப்பூர்வமாக கிடைக்கல. அதனால தான் நம்ம அதை சொல்லாமல் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பயணிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.